அனைவருக்கும் வணக்கம். EPS Solar Tech மற்றொரு சோலார் ப்ராஜெக்ட் எங்கே பண்ணியிருக்கோம்னாக்கா மதுராந்தகம் வேடந்தாங்கல் தண்டரை என்ற ஒரு வில்லேஜில் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த வேடந்தாங்கல் ப பறவைகள் சரணாலயம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல நியர்பை வில்லேஜில் போட்டிருக்கோம். முப்பது அடி ஆழம் கிணறு, மூணு இன்ச்சு டெலிவரி, ரெண்டரை பழம் போட்டு எடுத்து கொடுத்துருக்கோம். நல்ல பர்ஃபார்மன்ஸ் வருது. கிணறு தண்ணி மேலே இருக்குது. உங்களுக்கு இதே போல் வேணும்னாக்கா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய தேவைக்கு என்னவோ அதுக்கேற்ற போல் மோட்டரை உங்களுக்கு சிறப்பாக அமைச்சு கொடுக்குறோம். இது வந்து நாலு பேனலில் போட்டிருக்காங்க. இந்த மோட்டருக்கு வந்து இன்டர்னல் டிரைவ், எக்ஸ்டர்னல் டிரைவ் கிடையாது. சிம்பிளாக ஒரே எம்சிபி ஆன் ஆஃப் சுவிட்ச் மட்டும் போட்டு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ரிமைனிங் பிளேஸ் வந்து அவங்க பேனல் போட்டுக்கிறேன், எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன் அப்படின்னாங்க. அதுக்காக ஒரு ப்ரொவிஷன் மட்டும் அப்படியே விட்டு வச்சுருக்காங்க. பேனல் வந்த பிறகு ஃபிட் பண்ண தர சொல்லியிருக்காங்க. சுவிட்ச் உள்ள போகணும். பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு டெலிவரி நம்ம ஃபுல்லாகவே ஃபோர்ஸாக கிடைக்கிது. தண்ணி இன்ஸ்டால் பண்ணி முடிக்கிறது டைம் சரியாயிடுச்சு அன்றைக்கி. அதனால் அடுத்த நாள் கஸ்டமர் வீடியோ எடுத்து அனுப்பிச்சாங்க. அதனால் தண்ணி அந்தளவுக்கு நம்ம சரியாக பார்க்க முடியல. நான் ஃபுல்லாக பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி வருது. உங்களுக்கு இதே போல் வேணுனாக்கா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் வந்து வெளியில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. நம்ம டீம் மட்டும் போயிட்டு ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணி சிறப்பாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. மோட்டருக்கு ஒன் இயர் வாரண்ட்டி, பேனலுக்கு இருபத்தஞ்சி வருஷம் warranty. Okay, thank you for வாட்சிங்.